மங்கா, மங்கா, மங்கா,
ஜூலி.
மங்கா, ஏய் நீ இங்க இருக்கியா? பாலு சார், மங்கா, இது நான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைச்சேன், இது முந்திக்கிச்சு. என் மங்கா. மங்கா, இது யாருன்னு சொல்லு. தென்காசி பாலகுமாரன். Good good. நான் ரொம்ப உடைஞ்சு போயிருந்த சமயத்துல கண்ணு திறக்காத குட்டியா இது என்கிட்ட வந்தது. எப்ப தெரியுமா? உங்க மங்கா சீரியல் ஆரம்பிச்ச அன்னைக்கு. அதான் இதுக்கு மங்கான்னு பேர் வச்சேன். பேரு தான் பொம்பளை பேரு, ஆனா இவன் ஆம்பளை. கிடுகிடுன்னு வளர்ந்துட்டான் உங்க சீரியல் மாதிரி.
ஆ
இவ்வளவு பெரிய வீட்டுல நான் தனியா இருக்கேன்னா கூட இவன் இருக்காங்கிற தைரியம் தான். பாருங்க சார், உங்களை எப்படி பாக்குறான்னு. I think he too likes you. சொல்லு வேற விடுறான். உங்க கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்துட்டேன், இன்னும் ஆறே ஆறு எபிசோட் தான், படிச்சுட்டு வந்துடுறேன். வாடா.
ஜூலி.
ஃபினிஷ்ட்?
ஆ, thanks
ஒவ்வொரு தடவையும் ஒண்ணுக்கு போகும்போது thanks சொல்வீங்களா?
ஜூலி.
ம்,
உங்கள்கிட்ட பர்சனலாக ஒன்று கேட்கலாமா?
என்ன
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் தானே ஆயிடுச்சு, ஏன் கேக்குறீங்க?
இல்லை, உன் புருஷன் ரொம்ப கொடுத்து வச்சவன். என்ன சிரிக்கிற?
புருஷ பொண்டாட்டிக்குள்ள விசுவாசங்கிறது ரெண்டு சைட்லயும் இருக்கணும். அப்படியா இருக்கு? ஆம்பளைங்க நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், பொம்பளைங்க நாங்க இன்னொருத்தரை நிமிர்ந்து கூட பாத்துட கூடாது. அப்படிதானே நடத்திட்டு வரீங்க?
நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த ராஸ்கல் என்னை ஏமாத்திட்டு இருந்தான். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சாதிச்சுட்டு இருந்தான். பட் ஒன் டே பையன் வசமா மாட்டிக்கிட்டான். கையும் மையமா அவனையும் அந்த பொண்ணையும் ஒரு நாள் நேர்ல பார்த்தப்போ எனக்கு வெறியே வந்துருச்சு. ஏண்டி அரு கட்டுவல, இந்த ஆள் தான் உன்னை தூக்கி போட்டு என்ன கட்டிட்டால, அதுக்கப்புறமா ஏண்டி உன் பின்னாடி சுத்திட்டு இருக்க?
ஏய் ஜூலி, இங்க பாரு, என்ன பப்ளிக் பிளேஸ்ல வந்து உளறிட்டு இருக்க?
உளறிட்டு இருக்கேனா? கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் கூட நீ ஒத்துக்க மாட்டியா?
ஏய் ஜூலி, இங்க பாரு.
பேசாத. இங்க நிக்கிற எல்லாரையும் சாட்சியா வச்சு ஒண்ணு சொல்றேன், இன்னியோட இது விட்டுறணும். இதுக்கப்புறமும் உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் இருந்துச்சு அவ்வளவுதான், வெட்டி புதைச்சிருவேன். I'll kill you.
Julie,
I'll kill you. I'll டேய், விட்றா. டேய், கொன்னு போட்டுருவேன். ஐயோடா, I'll kill you. உன்னை வெட்டி போட்டுருவேன். அன்னைக்கு நான் என்ன பேசினேன், என்ன பண்ண, எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. பாவி கடைசி வரைக்கும் தப்ப ஒத்துக்கவே இல்லை. எப்ப கேட்டாலும் வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தான், வேற எதுவுமே இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டு இருந்தான். ஏமா அவன் சொல்றது உண்மையா கூட இருக்கலாமேன்னு அப்ப கூட கேட்டாரு. சரி எல்லாருமே சொல்றாங்களேன்னு நானும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டேன். ஆனா என் பேட் லக், இந்த சண்டை நடந்து ரெண்டு வாரம் கழிச்சு திடீர்னு அவன் இறந்து போயிட்டான்.
எப்படி?
எப்பவும் போல ரெண்டு பேரும் ஜாகிங் போயிட்டு இருந்தோம். மூச்சு வாங்குதுன்னு சொல்லி பாவம் ரோடோரமா நின்றுட்டு இருந்தான். கால் சறுக்கிடுச்சு. ரெண்டாயிரம் அடி பீஸ் பீஸ் ஆயிட்டான்.
இதெல்லாம் உன் கண்ணு முன்னாடியா? ஓ, கஷ்டம்.
இதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் ஜனங்க முன்னாடி வச்சு வெட்டிடுவேன் புதைச்சிடுவேன்னு வெறி பிடிச்சி கத்திருக்கேன். இது போதாதா? நான் தான் என் புருஷனை கொன்னுட்டேன்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. போலீஸ் விசாரணை, பத்திரிக்காரங்களோட சாணி அடிப்பு, கொடுமை. அதெல்லாம் இப்ப நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த டைம்ல தான் உங்க மங்கா சீரியல் ஆரம்பிச்சது. ஜஸ்ட் மனசுக்கு ஒரு டைவர்ஷனா இருக்கட்டுமேனு தான் பார்க்க ஆரம்பிச்சேன். ஆனா பாலுசா, அதை பார்க்க பார்க்க என் மனசுக்குள்ள இருக்கிற காயங்களுக்கு அதுவே ஒரு மருந்தாயிடுச்சு. அப்படியே உங்க மங்காவோட ஐக்கியமாயிட்டேன். Brilliant, just brilliant. அந்த வகையில நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டவன். சத்தியமா சொல்றேன் சார், உங்க மங்கா மட்டும் இல்லைன்னா நான் நான் இந்நேரம் ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல் தான் இருந்துட்டு. Thank you sir, thank you so much, thank you. விட்டா இன்னைக்கு போர் இப்படியே பேசிட்டு இருப்பேன். எபிசோட்ஸ் படிக்கணும், முடியறதுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. படிச்சுட்டு வந்துட்டுமா?
நீ அந்த குண்டூசுக்கு பாதுகாப்பா? ம், அப்போ நான் எதுக்கு இருக்கிறேன்? என்னம்மாங்க தப்பு கொட்டுற? ஒரு பெக்கு ஏற்றுக்கிறியா? வெக்கப்படுறியா? நமக்குள்ள எதுக்கு வெக்கம் அது இதெல்லாம்? பிறந்ததுலேருந்த அம்மனமா சுத்திக்கிட்டு இருக்கிற, அதுக்கே வெக்கப்படல. அப்புறம் தண்ணி அடிக்கிறதுக்கு எதுக்கு வெக்கப்படுற? உனக்கு வேணாம்மா. ஆமா, கொடுத்தாலும் அப்படியே அண்ணாந்து படக்குன்னு ஊத்திக்குவியாக்கும். நடுக்கடலில் கொண்டு போய் விட்டாலும் நாய உனக்கு நக்கு தண்ணி தானே. மங்கா, உன்னை ரொம்ப நாளாக ஒன்று கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன். உனக்கு இந்த மற்ற விஷயம்லாம் கிடையாதா? நடிக்கிறிய நீ? அதான்ப்பா, சைட் அடிக்கிறது, லவ் பண்ணுறது, மற்ற மேட்ரு இதெல்லாம் கிடையாதா? ஏன்ப்பா, அதான் உங்க ஜாதியில ஒருத்தனுக்கு ஒருத்தங்கிற பொய்யெல்லாம் கிடையாத, அப்புறம் என்ன? என் கோட்டை முடிஞ்சு போச்சு, நான் தூங்க போறேன். இனி ஒன் ஷிஃப்ட். ஆனா நாய டியூட்டி நேரத்தில் தூங்கின நீ கடிச்சு கொதறிடுவேன். போ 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 போனா போயிடணும். மண்ணதல்லி.